பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று உங்கள் வாழ்வை மாற்றும் ஒரு வல்லமையான அதிகாலை ஜெபத்திலே நாம் சந்திக்கிறோம். நன்றாக கவனியுங்கள். நிச்சயமாய் இது உங்கள் வெற்றி வாழ்க்கைக்கான ஒரு அற்புதமான திறவுகோல் வசனம். ஐயா, இதை நாம் தியானித்து ஜெபிக்கும் பொழுது வாழ்க்கையிலே மகிமையான அற்புதமான அதிசயமான காரியங்கள் நிச்சயமாய் நடக்கும். இது சத்தியத்தின்படியே உங்களுக்கு இந்த தியானமும் ஜெபமும் உங்கள் வாழ்வை மாற்றுகிறதாக அமையும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. நன்றாக கவனியுங்கள். மோசே மரித்த பிறகு மோசேயின் ஊழியக்காரன் என்று சொல்லப்பட்ட யோசுவா என்கிறதான அந்த அற்புதமான மனிதனோடு கர்த்தர் பேசினார். ஐயா, கர்த்தர் பேசி அவனுக்கு எதிராய் இருந்த பல்வேறு பிரச்சனைகள், அவன் சந்திக்க போகிற பல்வேறு பயங்கரமான யுத்தங்கள், பல்வேறு அரசர்கள், நாடுகள், இராணுவங்கள், இன்னும் அவன் சந்திக்க போகிற பல்வேறு பிரச்சனைகள், மக்கள் மத்தியிலே எழும்புகிற பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் இருந்து அவன் ஜெயம் கொள்வதற்கு கர்த்தர் ஒரு அற்புதமான காரியத்தை, எப்படி அவன் ஒரு நாளும் தோற்று போகாதபடி ஜெயம் கொள்ள முடியும், அவன் வாழ்நாள் முழுவதும் ஒருவனும் ஒரு காலம் எதிர்நிற்கவே முடியாத வல்லமையும் பலமும் எங்கிருந்து வரும் என்பதை பற்றியெல்லாம் கர்த்தர் அவனுக்கு கற்றுக் கொடுத்த அற்புதமான அந்த காரியங்களை குறித்து இன்று நாம் தியானித்து ஜெபிக்க போகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் இந்த காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஐயா, கர்த்தருடைய வார்த்தை இருபுறமும் கருக்குள்ள பட்டயம், எல்லா விதமான பட்டயங்களிலும் அதிக வல்லமையான பட்டயமாய் இருக்கிறது. அது அனுப்பப்படுகிற காரியம் வாய்க்கும்படியாய் செய்கிற உருவாக்கும் சக்தி அதற்கு இருக்கிறது. இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிற அற்புதங்களின் ஆண்டவர் உங்களுக்கு எழுதி கொடுத்த அற்புதமான வசனங்களும் வார்த்தைகளும் நிச்சயமாய் அவை இல்லாதவைகளை இருக்கிறவைகளாய் மாற்றும். நிச்சயமாய் அது அற்புதமான அதிசயமான மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையிலே கொண்டு வரும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. கர்த்தர் மோசே மரித்த பின்பு, யோசுவா 1ஆம் அதிகாரம் இப்படியாக ஆரம்பிக்கிறது. கர்த்தருடைய தாசனாகிய மோசே மரித்த பின்பு கர்த்தர் மோசேயின் ஊழியக்காரனாகிய நூனின் குமாரன் யோசுவாவை நோக்கி அவர் சொன்ன அற்புதமான காரியங்கள் இருக்கிறது. அவற்றிலே மிக முக்கியமான சொன்ன காரியம், நான் மோசேக்கு சொன்னபடி உன் கால் மிதிக்கும் எவ்விடத்தையும் உனக்கு கொடுத்தேன். ஓ மைட்டி காட், நான் மோசேயோடு இருந்தது போல நிச்சயமாய் உன்னோடும் இருப்பேன். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர் நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பலம் கொண்டு திடமனதாயிரு என்று சொன்ன அற்புதங்களின் ஆண்டவர் எப்படி இது போன்ற அற்புதமான காரியங்களை பெற்றுக்கொள்ள முடியும்?
ஐயா வெற்றிகளை பெற்றுக்கொள்ள முடியும். எதிர்வரும் பிரச்சனைகளில் இருந்து வெற்றியை, சுகத்தை, ஆசீர்வாதத்தை, ஆரோக்கியத்தை, ஐஸ்வர்யங்களை எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை இன்றும் நாம் கடைபிடிப்பதற்காக கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். நன்றாக கவனியுங்கள். இதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே கடைபிடிக்கும் பொழுது என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் புத்திமானாய் நடந்து கொள்ளுவீர்கள். ஐயா உங்கள் வாழ்க்கையை நீங்களே வாய்க்க பண்ணுவீர்கள். நிச்சயமா இது ஆசீர்வாதத்திற்கும் அற்புதத்திற்கும் உரிய ஒரு அற்புதமான திறவுகோல் என்பதை மறந்து விடாதிருங்கள். பாருங்கள், 1:7 கர்த்தர் இப்படியாக சொல்கிறார், என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாய பிரமாணத்தின்படியெல்லாம் செய்ய கவனமாய் இருக்கும்படி மாத்திரம் மிகவும் பலம் கொண்டு திடமனதாயிரு. நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலது இடதுபுறம் விலகாதிருப்பாயாக. அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த நல்ல வசனங்கள், நல்ல வார்த்தைகள், கற்பனைகள், கட்டளைகளை விட்டு நிச்சயமாய் அதன்படி செய்ய நாம் கவனமாய் இருந்து வலது பக்கம் இடது பக்கம் சாயாதபடி தெளிவாய் உண்மையும் உத்தமமாய் நடக்கும் பொழுது நிச்சயமாய் நீங்கள் புத்திமானாய் நடந்து கொள்ள முடியும். எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் புத்திமானாய் நடந்து கொள்ள முடியும். இன்னும் கர்த்தர் சொல்றதை பாருங்க, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் நீங்க தியானிக்கிறது மாத்திரமல்ல, அல்லது நீங்க செய்ய கவனமாய் இருக்கிறது எப்படி, இந்த நியாயப்பிரமாண புத்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. எந்த சூழ்நிலையிலும் எத்தனை காரியங்கள் வரலாம், ஆபத்துகள், துன்பங்கள், உபத்திரவங்கள் வந்தாலும் இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உங்கள் வாயை விட்டு பிரியாதிருக்க வேண்டும். அது என்னையா நியாயப்பிரமாண புஸ்தகம் என் வாயை விட்டு பிரியாதிருக்கணும்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, எத்தனை குழப்பங்கள், உபத்திரவங்கள், பாடுகள் உங்கள் வாழ்க்கையிலே வந்தாலும் சரி, கர்த்தருடைய வார்த்தையை அதற்காக பேசுங்கள். அதற்கு எதிராக, அதற்கு விரோதமாக நிச்சயமாய் கர்த்தருடைய வார்த்தையை பேசுங்கள். அது எந்த சூழ்நிலையிலும் உங்கள் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. அது எழுதியிருக்கிறபடியெல்லாம் நீங்கள் செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய். அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய வேதத்தை இரவும் பகலும் தியானமாய் இருக்க, அதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் செய்ய நீங்கள் கவனமாய் இருந்தீர்களே ஆனால், ஐயா அது உங்கள் வாயை விட்டு பிரியாதபடி காத்துக் கொண்டீர்களே ஆனால், எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை அறிக்கை செய்து எந்த சூழ்நிலையிலும் கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கிற பிள்ளைகளாகி நீங்கள் காணப்படும் பொழுது நிச்சயமாய் உங்கள் வழியை நீங்களே வாய்க்க பண்ணுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, யோசுவாவுக்கு கர்த்தர் கொடுத்த அற்புதமான டெக்னிக். ஐயா, அந்த உலகத்துல இதை போன்ற ஒரு அற்புதமான ஒரு ரகசியம், வெற்றி வாழ்க்கையின் ரகசியம் இருக்க முடியாது.
வெற்றி வாழ்க்கையின் ஆச்சரியமான அதிசயமான ஒரு திறவுகோல் இருக்கிறது என்றால் இதுதான். அருமையான தேவ பிள்ளைகளே, எப்போ தேவனுடைய வார்த்தையை, கர்த்தருடைய வார்த்தையை உங்கள் பிரச்சனைகளுக்கு விரோதமாய் பேசுகிறீர்களோ, உங்கள் பிரச்சனைகள், ஆபத்துகள், பயங்கள், சோர்வுகள் வரும் பொழுது நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை பேசும் பொழுது பாருங்கள், அவர் வார்த்தையாய் இருக்கிற கர்த்தர், வேர்ட் is God. அவர் வார்த்தையாய், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நம்மோட நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்போ அந்த வார்த்தையை நீங்கள் அறிக்கை பண்ணும் பொழுது அற்புதங்களின் ஆண்டவரையே சீன்ல கொண்டு வர்றீங்க. உங்களுக்கு முன்பாக உங்கள் பிரச்சனைகளுக்கு எதிராக கொண்டு வர்றீங்க. ஐயா, அவர் உங்கள் பிரச்சனைகளுக்கு எதிராக வருகிறார். என்னுடைய வார்த்தையை பேசும் பொழுது வார்த்தையாகிய கடவுள் உங்களுக்கு முன்பாக கடந்து செல்கிறார். அவர் உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா தடைகளையும், உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா சதி வேலைகளையும், எல்லா சதி சற்பனைகளுக்கும் விரோதமாய் அவர் எழுந்தருளுவார். அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் அவர் வார்த்தையை இந்த உலகத்திலே எல்லா காரியங்களை காட்டிலும் அவர் தம்முடைய வார்த்தையை மிகவும் அதிகமாய் மகிமைப்படுத்தி இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய வார்த்தைகள் ஒரு நாளும் பொய்யாய் போகாது. அதில் எழுதியிருக்கிற வாக்கியங்கள் நிச்சயமாய் வெறுமையாய் திரும்பாது. அது அனுப்பின காரியம் வாய்க்கும்படி செய்யுமே. நீங்கள் அதை உங்கள் வாயை விட்டு பிரியாதபடி இரவும் பகலும் அதை தியானித்து, எதுக்கு அதை தியானிக்கணும்? அதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் செய்ய நீங்கள் கவனமாய் இருக்கும்படிக்கு. அருமையான தேவ பிள்ளைகளே, அதுபோல நீங்கள் உங்கள் வாழ்க்கையை தொடங்கும் பொழுது, வாழ்க்கையின் காரியங்களை நடத்தும் பொழுது நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே வெற்றிகரமாய் உங்கள் வாழ்க்கையை நிற்கும், நிலைக்கும் என்பதிலே மாற்றமே இல்லை. உங்க பிள்ளைகளுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, ஐயா குடும்பத்திலே இது இது என்ற பிரச்சனை இருக்கிறது, என் மகளுடைய வாழ்க்கையிலே இந்த இந்த பிரச்சனைகள் இருக்கிறது, அல்லது எங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே எங்களுடைய ஐயா கணவன் மனைவி உறவுகளுக்கு இடையா என பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது, நாங்கள் கூட்டு குடும்பமாய் இருக்கிறோம், குடும்பத்திலே குடும்ப உறுப்பினர்களோடு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது, குழப்பங்கள் இருக்கிறது, எனக்கு வீட்டிலும் உள்ளும் புறமும் பல்வேறு பிரச்சனைகள், அல்லது ஒருவேளை நீங்கள் தோற்று தொலைந்து போயிருக்கலாம், வெட்கப்பட்டு அவமானப்பட்டு கூனி குறுகி போயிருக்கலாம், அது போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி இருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற பண நெருக்கடிகள், கடனும் நஷ்டமும் உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம். அருமையான தேவ பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையிலும், ஓ மைட்டி காட், எந்த சூழ்நிலையிலும் கர்த்தருடைய வார்த்தையில் நிலைத்திருங்கள். கர்த்தருடைய வார்த்தையின்படியே சொல்லுங்கள், செய்யுங்கள், செயல்படுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை, அவருடைய கற்பனைகள், கட்டளைகளின்படி நீங்கள் நிலைத்திருக்கும் பொழுது இவைகள் ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. கர்த்தர் உங்களுக்கு சொன்ன நல்ல வார்த்தையின்படியே உங்கள் கால் மிதிக்கிற இடங்களெல்லாம் நீங்கள் எவை எவையற்றை ஆச்சரியமாய் அதிசயமாய் கர்த்தரிடத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ, எந்த காரியங்களை கர்த்தரிடத்திலே ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, எந்த எந்த காரியங்கள் உங்களுக்கு நடக்க வேண்டும் என்று பல காலமாய் நீங்கள் காத்திருந்தீர்களோ, அந்த காரியங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும். நீங்கள் கால் மிதித்த எவ்விடத்தையும் அவர் உங்களுக்கு நிச்சயமாய் கொடுப்பார். நீங்கள் உயிரோடு இருக்கும் நாள் மட்டும் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஒரு நிச்சயமாய் உங்கள் குடும்பத்திற்கு விரோதமாய் வருகிற எந்த வல்லமையும் நீங்கள் உயிரோடு இருக்கும் நாள் மட்டும் ஒருவனும் ஒன்றும் ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு விரோதமாய் எதிர் நின்று ஜெயம் எடுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் வார்த்தையோடு வாழ பழகிக் கொள்ளும் பொழுது, வார்த்தையோடு செயல்படும் பொழுது, வார்த்தையின்படியே நடக்கும் பொழுது நிச்சயமாய் உங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற ஒன்றும் உங்களுக்கு எதிர் நின்று ஜெயம் கொள்ள முடியாது. உங்களை வெட்கப்படுத்தினவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள். நிச்சயமாய் உங்களை அவமானப்படுத்தினவர்கள் அவர்கள் தோற்று போவார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் எழும்பினவர்களை கர்த்தரே உங்களுக்கு விரோதமாய் யுத்தம் செய்து மடங்கடிப்பார் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. ஆதலினால் தைரியமாய் இருங்கள். எந்த பிரச்சனையிலும் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுங்கள். அது இருபுறமும் கற்குள்ள எந்த பட்டயத்திலும் வல்லமையான மகிமையான பட்டயம் உங்களை எல்லா சிக்கல்கள், சிரமங்கள், ஆபத்துகளிலும் இருந்து உங்களை பாதுகாத்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கும். நீங்கள் நிச்சயமாய் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். இதை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வார்த்தைகளை விசுவாசியுங்கள், விசுவாசித்து கடைபிடியுங்கள். இடது பக்கமோ வலது பக்கமோ சாயாதபடி செம்மையாய் நடக்கும் பொழுது நீங்கள் நிச்சயமாய் கர்த்தருக்குள்ளே நிலைத்திருப்பீர்கள். ஜெயமுள்ள வாழ்க்கை, வெற்றிகரமான வாழ்க்கை வாழ்வீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்படியே நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த அதிகாலை ஜெப வேளையிலே வந்திருக்கிற தேவ சமூகத்தில் வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவர் மீதும் பூரண கிருபை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. அன்று யோசுவா மோசே மரித்த பின்பு அநேக காரியங்களை புதிதாய் சந்திக்க வேண்டிய அநேக பிரச்சனைகளை, அநேக ஆபத்துகளை, யுத்தங்களை, போராட்டங்களை சந்திக்க வேண்டிய மனிதனாய் இருந்த அந்த அற்புதமான தேவதாசனுக்கு என் தேவனாகிய கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எந்த சூழ்நிலையிலும் ஐயா, குடும்பத்திலே வருகிற பிரச்சனைகள், குழப்பங்கள், ஆபத்துகளுக்கு மத்தியிலே தோற்று போவேனோ, இனி தொலைந்து போவேனோ, அல்லது இனி வாழவே முடியாதோ, இனி இந்த உலகத்திலே வாழ்வதற்கு வழியே இல்லை, நான் நம்பியிருந்த மோசே மரித்து போனார் ஓ லார்ட் என்ற ஒரு சூழ்நிலையிலே காணப்பட்டிருந்தாலும் கர்த்தர் அவரை திடப்படுத்தி, ஆமென் ஆண்டவரை திடப்படுத்தி நல்ல வார்த்தைகளை கற்றுக் கொடுத்தீரே, நல்ல காரியங்களை கற்றுக் கொடுத்து ஒரு ஜெயமுள்ள வெற்றியுள்ள வாழ்க்கை, உயிரோடு இருக்கும் நாள் மட்டும் ஒருவனும் முன்னே எதிர்க்க முடியாத வாழ்க்கை, ஆமென். கால் மிதிக்கிற எவ்விடத்தையும் பெற்றுக் கொள்ளுகிற அற்புதமான வாழ்க்கையின் ரகசியங்களை கற்றுக் கொடுத்தது போல என் தேவனாகி கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதமும் அதிசயமான காரியங்களை நீர் பேசினதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இவர்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா விதமான சதி சற்பனைகளிலும் இருந்து உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாய் உம்முடைய அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. உம்முடைய பிள்ளைகள் எல்லா காரியங்களிலும் புத்திமான்களாய் நடந்து கொள்ளும்படியாய் இன்னும் இன்னும் உம்முடைய சத்தியத்தை அறிகிற அறிவை பெருக பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே சத்தியத்தில் இருந்து உம்முடைய வார்த்தையின் நல்ல வெளிப்பாடுகளை கொடுப்பீராக. தினந்தோறும் நல்ல செய்திகளை கொடுப்பீராக ராஜா. எந்த விதத்திலும் சோர்ந்து போகாதபடி, தோற்று போகாதபடி என் தேவனாகி கர்த்தருடைய அனுக்கிரகம் பூரணமாய் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பும்படியாய், பூரணமாய் பூரண கிருபைக்குள்ளே இவர்களை சூழ்ந்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. கடனிலும் கஷ்டத்திலும் இருக்கிற பிள்ளைகள் ஐயா, குடும்பத்தில் எழும்பிய பல்வேறு பிரச்சனைகளிலே இனி வாழவே முடியாது என்ற சூழ்நிலையில் இருக்கிற பிள்ளைகளுக்காக நீர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தரே யுத்தம் பண்ணும்படியாய் ஐயா, யுத்தம் கர்த்தருடையது என்று வாசிக்கிறோமே, என் தேவனாகி கர்த்தரே யுத்தம் பண்ணும்படியாய், என் தேவனாகி கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர் என்று வாசிக்கிறோமே, அப்படியே கர்த்தர் இவர்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா தோல்விகள், அவமானங்கள், கஷ்டங்கள், கடன்கள், நஷ்டங்கள் எல்லாவற்றிலும் இருந்து உம்முடைய பிள்ளைகள் வெற்றி அடையும்படியாய், வெற்றி சிறக்கும்படியாய் என் தேவனாகி கர்த்தருடைய அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா தடைகளும் மாறி போகும்படியாய், எல்லா உபத்திரவங்களும் மாறி போகும்படியாய், இன்று ஒரு அற்புதம் நடக்கும்படியாய் என் இயேசுவின் நாமத்தினாலே எந்த எந்த காரியங்களிலே இவர்கள் தோற்று போயிருக்கிறார்களோ, எந்த எந்த காரியங்களிலே தோற்று போனது போன்ற நிலைமையிலே நொந்து நொடிந்து போயிருக்கிறார்களோ, சோர்ந்து குளிர்ந்து போயிருக்கிறார்களோ, அங்கே ஒரு அனல் உண்டாகட்டும் என் இயேசுவின் நாமத்தினாலே. தெய்வீக அனுக்கிரகம் ஒவ்வொருவர் மீதும் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஓ கர்த்தர் சொன்னது போலே நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்று சொன்னபடியே நீர் இருக்கிறவராகவே உம்முடைய பிள்ளைகளோட இருக்கிறபடியினால் உம்மை துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் ராஜா. பலம் கொண்டு எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து இவர்கள் பலம் கொண்டு திடமனதாய் இருக்கும்படியாய் ஒரு தெய்வீக அபிஷேகம், பரிசுத்தாவியானவரின் அனல் அபிஷேகம் இவர்களை சூழ்ந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. தடைகள் எல்லாம் மாறி போகும்படியாய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நீங்கள் கட்டளையிட்டபடியே யோசுவா அன்று பலம் கொண்டு திடமனதாக இருந்தது போல என் தெய்வமே உம்முடைய பிள்ளைகளும் திகையாது கலங்காதபடி நிச்சயமாய் பலம் கொண்டு தேவ வார்த்தையிலே பலம் கொண்டு திடமனதாக இருக்கிற ஒரு நல்ல கிருபையை கொடுப்பீராக. வருகிற எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து ஜெயம் கொள்ளும்படியாய் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய கிருபையை வெளிப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். பல்வேறு தேசங்களில் இருந்து கொண்டு ஐயா பல்வேறு கஷ்டங்களோடும் கடன்களோடும் பல்வேறு உபத்திரவங்களோடும் சரியான விசா இல்லாதபடி, சரியான வாழ்வு இல்லாதபடி, ஐயா எதிர்பார்த்த காரியங்கள் நடக்காதபடி ஆங்காங்கே பல தேசங்களிலும் இருந்து அவதிப்படுகிற பிள்ளைகள் இருக்கிறார்கள். என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் அவர்கள் மீது பூரணமாய் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. விசா இல்லாது தவிக்கிற பிள்ளைகளுக்கு என் தேவனாகிய கர்த்தர் அதற்கேற்ற அனுசரணை செய்யும்படியாய் ஐயா பல்வேறு தேசங்களிலே அகதிகள் போல் வாழுகிற பிள்ளைகள், ஆதரவற்றவர்கள் போல் வாழ்கிற பிள்ளைகளுக்காய் ஒரு தெய்வீக அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. குடும்பங்களிலே பிள்ளைகளால் ஏற்பட்ட உபத்திரவங்கள், ஐயா கணவனால் ஏற்பட்ட உபத்திரவங்களும் மனைவிகளால் வந்த சங்கடங்களும் என்றே மாறும்படியாய் எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இவர்களுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட சதி சற்பனைகளில் இருந்து உம்முடைய பிள்ளைகள் விடுதலை அடையும்படியாய் என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ராஜா. நீரே சகலத்தையும் செய்ய வல்லவராய் இருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவன் ஓ லார்ட், இன்று உம்முடைய பிள்ளைகள் மீது உம்முடைய காயம்பட்ட கரத்தை வைக்கும்படியாய் எல்லா உபத்திரவங்கள், பாடுகள், குழப்பங்களிலும் இருந்து ஒரு மகா பெரிய விடுதலை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நீ வடக்கே பார்த்து கொடு என்றும் தெற்கே பார்த்து வைத்திராதே என்றும் சொல்லுகிற நல்ல தேவன் லார்ட், இவர்களுக்கு வரவேண்டிய நன்மைகள், ஆசீர்வாதங்கள், வரவேண்டிய பணங்கள், வரவேண்டிய வேலைகள், ஜாப் ஆர்டர்ஸ், இவர்களுக்கு வரவேண்டிய நல்ல கான்ட்ராக்டுகள், நல்ல ப்ராஜெக்டுகள், வரவேண்டியவர்கள் பிள்ளைகளுக்காக வரவேண்டிய வரன்கள் என் தேவனாகிய கர்த்தரின் பூமியிலே ஓ லார்ட் கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இருந்து எங்கே எங்கே இருந்து அவைகள் கடந்து வர வேண்டுமோ நானா திசைகளிலும் இருந்து வர வேண்டிய நன்மைகள் கடந்து வரும்படியாய் எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஓ லார்ட் தடைகளை உடைக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா தடைகளும் உடைக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய் அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். இன்று ஒரு அற்புதம் நடக்கட்டும் என் இயேசுவின் நாமத்தினாலே. ஆச்சரியமான அதிசயமாய் இவர்கள் வாழ்க்கையிலே ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் உண்டாகும்படியாய் என் தெய்வமே உம்முடைய சமூகத்திலே உம்முடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஓ அநேகருக்காக ஜெபிக்கிற இந்த தேசத்தின் எழுப்புதலுக்காக ஓ லார்ட் இந்த பட்டணங்களிலே தேசங்களிலே ஓ மாபெரும் மாற்றங்களும் மறுமலர்ச்சியும் உண்டாகும்படியாய் விசேஷமாய் தேசமெங்கிலும் ஊழியம் செய்கிற பரிசுத்தவான்களுக்காக ஜெபிக்கிறோம். ஐயா, தேசத்திலே ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் கொண்டு வந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். அது பூரணப்படும்படியாய் கர்த்தருடைய பூரண கிருபை உண்டாகட்டும் சுவாமி. சுவிசேஷத்திற்கு விரோதமாய் இருக்கிற எல்லா நெருக்கடியும் மாறும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசத்திலே ஒரு எழுப்புதல் உண்டாகும்படியாய், ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் உண்டாகும்படியாய் விசேஷமாய் ஓ நான் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆந்திராவிலே லார்ட் நடக்க போகிற நம்முடைய கூட்டங்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த சுவிசேஷ கூட்டங்களிலே, இந்த சுவிசேஷ சுகமளிக்கும் அற்புத கூட்டங்களிலே ஓ கர்த்தருடைய மாட்சிமை மிகுந்த கரம் வல்லமையாய் வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நாங்களும் சகோதரி சகோதரர்களுமாய் நின்று ஒரு கூட்டமாய் ஒரு மனதோடு ஜெபிக்கிறோம். எங்கள் தேசத்திலே அதிசயமும் அற்புதமான மாற்றங்கள் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆந்திராவிலே பல்வேறு பட்டணங்களிலே நடக்க போகிற ஓ லார்ட் நன்றி செலுத்துகிறோம். ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் கேரளா, தமிழ்நாட்டிலே தொடர்ந்து நடக்க போகிற கூட்டங்களுக்காக என் தேவனாகிய கர்த்தருடைய வல்லமையின் கரம் இறங்கும்படியாய் இதற்காக ஜெபிக்கிற, இந்த கூட்டங்களை ஆதரிக்கிற, கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவனாகிய கர்த்தர் லார்ட் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போகும்பட்டும் அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாய் தேவனாகிய கர்த்தருடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் அன்பரும் ஆத்தும இரட்சகருமாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இது வெற்றி வாழ்க்கையின் ரகசியம். உங்கள் வெற்றி வாழ்க்கையின் அற்புதமான திறவுகோல் என்றால் மாற்றமே இல்லை. நிச்சயமாய் கடைபிடியுங்கள். நீங்கள் மிகவும் அற்புதமான வெற்றி வாழ்க்கையை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். நடக்கப் போகிற கூட்டங்களுக்காக தவறாது ஜெபியுங்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, இதை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. நிச்சயமாய் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பார்.